அனைவருக்கும் வணக்கம். 3/1/2026 சனிக்கிழமை அன்று திருவாதிரை, அதாவது ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிற முக்கியமான நிகழ்வு வருதுங்க. சிவபெருமானை வழிபடக்கூடிய முக்கியமான நாளில் இந்த மார்கழி மாதத்தில் வர்ற பௌர்ணமி நாளில் வர்றது தான் இந்த திருவாதிரை ஆருத்ரா தரிசனம். கணவரோட ஆயுள் பெருகவும் தனம் தானியம் அதிகரிக்கவும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கவும் இந்த திருவாதிரை நோன்பு இருப்பது மிகவும் நல்லது. இந்த திருவாதிரை நோன்பை நம்ம கடைபிடிக்கும் முறை, அது எப்போ வருது, நம்ம தாலி சரடு மாற்றுறவங்க மாற்றலாம், அதுக்கு உண்டான நேரம், அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய நைவேத்தியம், இந்த சிறப்புகளை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். திருவாதிரை அன்னைக்கு நம்ம நடராஜ பெருமானை வழிபடுறது நல்ல ஒரு பலன்களை நமக்கு தருங்க. சிவபெருமானை நம்ம பல ரூபங்களில் பார்த்துருப்போம். அதில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிய கோலம்தான் தில்லையில் இருக்குது. ஒவ்வொரு வருஷமுமே மார்கழி பௌர்ணமியில் தாங்க இந்த ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை அப்படிங்கிறது வருது. அந்த பௌர்ணமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 2/1/2026 மாலை 6:44 மணி முதல் 3/1/2026 மாலை 4:42 மணி வரை இருக்குங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 2/1/2026 இரவு, அதாவது வெள்ளிக்கிழமை இரவு 8:17 மணி முதல் 3/1/2026 மாலை சனிக்கிழமை 6:56 மணி வரை இருக்குது. இந்த திருவாதிரை அன்னைக்கு தாலிச்சரடு மாற்றிக்கிறவங்க மாற்றிக்கலாங்க. இல்லை நான் இப்போ தான் மாற்றினேன், அவசியம் மாற்றணுமானா அப்படியெல்லாம் கிடையாது. மார்கழி மாதத்தில் மாற்றலாமா கண்டிப்பாக இந்த திருவாதிரை அன்னைக்கு மாற்றிக்கலாம். வருஷத்தில் ஒரு முறையோ இல்லை ரெண்டு முறையோ தாங்க நம்ம தாலி கயிறு மாற்றணும். நான் இப்போ ஒரு மாதம் தான் ஆகுது, 2 மாதம் தான் ஆகுது, ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மாற்றினேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக மாற்ற வேண்டாம். இல்லை ரொம்ப நாளாக ஆயிட்டு அப்படிங்கிறவங்க நீங்கள் மாற்றிக்கலாம். அதற்குண்டான நேரம் எப்போ, நல்ல நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3/1/2026 சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 7:35 மணி முதல் 8:45 மணி வரைக்குங்க இந்த நல்ல நேரம் இருக்குது. நீங்கள் இதில் கூட மாற்றிக்கலாம். அபிஷேக பிரியரான இந்த சிவபெருமானுக்கு இந்த பௌர்ணமி நாளில் நம்ம அபிஷேக பொருள்களை வாங்கி நம்ம அபிஷேகத்தை பார்க்கறது அவ்வளவு நன்மைகளை தரும். நம்ம குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்குங்க. பொன் பொருள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது 2/1 வெள்ளிக்கிழமை, 2/1/2026 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவருக்கு அபிஷேகங்க. முக்கியமான அந்த நாளில் அந்த அபிஷேகத்தை போய் பாருங்கள். அதே மாதிரி 3/1/2026 சனிக்கிழமை அன்னைக்கு பாத தரிசனம், ஆருத்ரா தரிசனம் நடைபெறும். சேந்தனாருக்கும் திரேதாயுகாவுக்கும் நேரில் போய் தோன்றி தரிசனம் தந்த அந்த முக்கியமான நாள் தாங்க இந்த திருவாதிரை நட்சத்திர நாள். மிக முக்கியமான நாள் இது.
அந்த நாளை தான் நம்ம ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடுறோம். இப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நம்ம சிவபெருமானை மனம் உருகி வேண்டும் பொழுது நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் சிவ தரிசனம் கிடைக்கும். சிவபெருமான் எத்தனையோ திருவிளையாடல்களை நிகழ்த்தி இருந்தாலும் தன்னுடைய பக்தருக்காக தானே மனம் இறங்கி வந்து அருள் செய்த இந்த திருவாதிரை சிவபெருமானுக்குரிய தினமாக மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆருத்ரா தரிசனம் இந்த திருவாதிரை அன்னைக்கு சிவபெருமானுக்கு திருவாதிரை களி அப்படின்னு சொல்கிற அந்த அமுது படைத்து வழிபடுவது விசேஷம். ஏன் அதை படைச்சாங்க அப்படிங்கிறதுக்கும் ஒரு கதை இருக்குங்க. ஏன் அதை அந்த களியை படைச்சு வழிபடுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை இருக்குது. சேந்தனார் அப்படிங்கிற சிவனடியார் விறகுகளை வெட்டி விற்று அதில் கிடைக்கிற பணத்தை வச்சு தினமும் சிவனடியாருக்கு உணவு அளித்த பிறகு தான் அவர் சாப்பிடுவாராம். ஒரு நாள் பெய்த மழையில் விறகு எல்லாம் நனைஞ்சு போயிருச்சாம். அதனால் தன்னிடம் இருந்த அரிசி வெல்லத்தை மட்டும் வச்சு களி செய்து சிவனடியாருக்கு கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாராம். ரொம்ப நேரம் ஆகி ஒரு சிவனடியார் கூட வரவே இல்லையாங்க. அதனால் மனசு அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருந்திருக்காரு. சேந்தனார் இவ்வளோ மனக்கவலையில் இருக்காரே அப்படிங்கிறத பார்த்த சிவபெருமான் அவரோட மனவேதனையை போக்குவதற்கும் அவருக்கு அருள் செய்யவும் சிவனடியாராக சேந்தனாரின் வீட்டுக்கு சென்றாராம். பக்தருக்கு அருள் செய்ய சிவபெருமானே வந்த இந்த நாளை தான் நம்ம சிறப்பிக்கும் விதமாக ஆண்டுதோறும் ஆருத்ரா தரிசன விழாவை நம்ம கொண்டாடுறோம். இந்த முக்கியமான நாளில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்கிறதால திருமண தடைகள் நீங்கும், கணவன் மனைவி ஒன்று சேருவர், திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே போல் ஆடவருக்கு மனதில் தைரியமும் உடல் பலமும் கூடுமாங்க. பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும்னு சொல்லப்படுது. இந்த தினத்தில் நம்ம நடராஜரை தரிசனம் செய்வதால் இப்பிறவில் நம்ம தெரியாமல் செய்த பாவங்கள் விலகி இன்பமான வாழ்வு அமையும். கணவனின் ஆயுள் கூடும், செல்வ வளம் மேலும் மேலும் உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. அன்னைக்கு முக்கியமாக அந்த திருவாதிரை களி அப்படின்னு சொல்கிற அந்த களியை நம்ம பச்சரிசியில் தாங்க செய்யணும். சில பேர் அவசரத்தில் புழுங்கரிசியை வறுத்துட்டு கூட செய்வாங்க. அது மாதிரி செய்யக்கூடாது. நம்ம பச்சரிசியில் தான் செய்து அவருக்கு நெய்வேத்தியம் செய்யணும். அன்றைய தினம் தானம் செய்ய வேண்டிய சில முக்கியமான பொருள்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, பூக்கள், அப்புறம் ஜாக்கெட் பெட்டி இருந்தால் கூட நீங்கள் வச்சு கொடுக்கலாம். முடிஞ்சவங்க கண்டிப்பாக ஒரு 5 பேருக்காவது கொடுங்க. முடியாதவங்க ஒரு 3 பேருக்காவது அன்றைய தினத்தில் கொடுங்கங்க. மாங்கல்ய பலம் கூடும், ஆண்களோட வருமானம் பெருகும், வீட்டில் நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்குங்க. எனக்கு ஜாக்கெட் பெட்டிலாம் வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு கூட வச்சு ஒரு 3 பேருக்கு கொடுக்கலாங்க. ஒரு 3 சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு அதை கொடுக்கலாம்.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அபிஷேகம் பார்த்துட்டு அதே போல் சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம ஆருத்ரா தரிசனம் பார்க்குறது ரொம்பவே விசேஷம். நம்ம குடும்பத்தில் உள்ள தடைகள்லாம் நீங்கி, திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் தடைகள், இது மாதிரி எல்லா தடைகளும் நீங்கி நமக்கு வருகிற ஆண்டு, இந்த ஆண்டு முழுவதும் 2026 ஆண்டு முழுவதும் நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். வீட்டிலையே ஒரு சுபிக்ஷம் ஏற்படுங்க. அதே மாதிரி நம்ம இந்த மங்கள பொருட்களை வந்து தானம் செய்கிறதுனால மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். கணவனோட ஆயுள் நீடிக்கும். பெண்கள் வந்து நீண்ட கால சுமங்கலி பாக்கியத்தை பெறுவாங்க. அதே போல் நீங்கள் தாம்பாளம் வச்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள்கிட்ட ஜாக்கெட் பிட்டு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் இருந்து வச்சு கொடுத்தீங்கன்னா அதோட 1 ரூபா காயினே சேர்த்து வச்சு கொடுங்க. இந்த 1 ரூபா காயினுக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குங்க. 1 ரூபா தானே அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் இது மாதிரி நீங்கள் தானம் செய்கிறதுனால, அன்றைய தினத்தில் இந்த தானத்தை நீங்கள் செய்கிறதுனால வீட்டில் பணத்துக்கு என்றைக்குமே பஞ்சம் இருக்காதுங்க. தன தானியம் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சிவபெருமானோட அருள் உங்களுக்கு கிடைக்கும், எப்பொழுதுமே கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அன்னைக்கு சிவபெருமானோட பாடல்கள் உங்களால் என்னென்ன படிக்க முடியுமோ அத்தனை பாடல்களையும் பாடுங்க. முக்கியமாக சிவபுராணம் படிங்க. அன்னைக்கு வந்து சிவபுராணம் படிக்கிறது ரொம்ப விசேஷங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய அப்படின்னு உங்களால் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். எப்பப்பெல்லாம் சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. முடிஞ்சாக்கா அன்றைய தினத்தில் நீங்கள் ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மூல மந்திரத்தை ஒரு 108 முறை எழுதுங்க. சிவபெருமானோட அருளால் நீங்கள் கேட்ட அத்தனை வரங்களையும் சிவபெருமான் அடுத்த ஆருத்ரா தரிசனத்துக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக அள்ளி அள்ளி கொடுப்பார். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. நம்பிக்கையோட இந்த சிவபெருமானை நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. வாழ்வில் உள்ள தடைகள்லாம் நீங்கி, தொழிலில் உள்ள தடைகள்லாம் நீங்கி வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீங்க. அதே போல் அன்னைக்கு பசுமாட்டுக்கு 2 வாழைப்பழம் இருந்தால் கொடுங்க. அன்னைக்கு இதை நீங்கள் இந்த பசுவுக்கு தானமாக கொடுக்கறதால இந்த பசுவோட அனுக்கிரகமும், அதாவது 64 தேவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது பசுமாட்டு மேலே, அதனால் அவர்களோட அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.